ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள். அதில் எடுத்துக்காட்டு10 பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். 5 3/7 ஐ தகா பின்னமாக மாற்றுகன்னு கேட்டுக்கிறேன். அப்போது தகா பின்னமாக மாற்றணுன்னா ஃபார்முலா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். அப்போ ஃபார்முலா பாருங்கள். ஃபஸ்ட்டு தகா பின்னம் is equal to, இது என்ன ஃபார்முலானா முழு எண் எண் பெருக்கல் பகுதி கூட்டல் தொகுதி பை என்ன பகுதி. அப்போது முழு எண் என்னது இதில் 5ங்களா? அப்போது 5 பெருக்கல் பகுதினா கீழே இருக்கிறதுக்கு சொல்லுவாங்க. அப்போது 7 கூட்டல் தொகுதி எவ்வளோ இருக்குது 3, அப்போது 3 பை இது பகுதி எவ்வளோ 7ங்களா? அது 7 அப்படியே வரும். அப்போது இது பாருங்கள், 5 7 எவ்வளோ 35 கூட்டல் 3 அது அப்படியே வரும் 7. அப்போ இது கூட்டினீங்கன்னா ஆன்சர் என்ன வருது? 38/7. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 38/7. ஃபஸ்ட்டு ஃபார்முலா எழுதணும். ஃபார்முலா தெரிஞ்சாதான் உங்களுக்கு ஆன்சர் எழுத முடியும். அப்போ ஃபஸ்ட்டு இது ஃபார்முலா தகா பின்னமும் கலப்பு பின்னமுக்கு ஃபார்முலா என்ன வரும் அது மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் இதுக்கெல்லாம் ஆன்சர் எழுத முடியும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.